ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் விவாகரத்து செய்ய உள்ளதாக செய்திகள் பரவி வரும் நிலையில் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அபிஷேக் பச்சன் செய்த செயல் தற்போது சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாகி உள்ளது. இது குறித்து பார்க்கலாம். நடிகை ஐஸ்வர்யா ராயும் நடிகர் அபிஷேக் பச்சனும் காதலித்து 2007ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு ஆராத்யா என்கிற மகள் இருக்கிறார். இந்நிலையில்தான் ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் விவாகரத்து பெறப்போவதாக பேசப்பட்டு வருகிறது. இது குறித்து ஐஸ்வர்யா ராய் அமைதியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் விவாகரத்து பற்றிய இன்ஸ்டா போஸ்டை லைக் செய்திருக்கிறார் அபிஷேக் பச்சன். அந்த போஸ்டில் விவாகரத்து யாருக்கும் எளிதானது இல்லை, கடைசி வரை ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்கிற கனவு யாருக்குத்தான் இருக்காது. இல்லை என்றால் சாலையை கடக்கும்போது கையை பிடித்து கொண்டு செல்லும் மூத்த ஜோடிகளின் வீடியோக்களை பார்க்கும்போது அதே போன்று செய்ய வேண்டும் என யாருக்குத்தான் ஆசை இருக்காது. ஆனால் சில சமயங்களில் நாம் ஆசைப்படுவது போன்று வாழ்க்கையில் நடப்பது இல்லை. பல ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்துவிட்டு பிரியும் போது அதை மக்கள் எப்படி ஏற்கிறார்கள் என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த போஸ்டை அபிஷேக் பச்சன் லைக் செய்திருப்பதை பார்த்த ஐஸ்வர்யா ராயின் ரசிகர்கள் கவலை அடைந்துள்ளனர். ஐஸ்வர்யாவும் அபிஷேக்கும் விவாகரத்து பெறுவது என முடிவு செய்து விட்டார்கள் போல, அதைத்தான் இப்படி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அபிஷேக் பச்சன். அவர்களுக்கு இடையே அப்படி என்னதான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அம்பானி வீட்டு திருமணத்தின் போதும் திருமண வரவேற்பின் போதும் அபிஷேக் பச்சனுடன் இல்லாமல் மகள் ஆராத்யாவுடன் வந்திருந்தார் ஐஸ்வர்யா ராய். அதே போல அபிஷேக் பச்சனும் தன் பெற்றோருடன் வந்திருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள் ஒருவேளை விவாகரத்து செய்ய இருக்கிறார்களா என பேச துவங்கினர். இந்நிலையில்தான் விவாகரத்து போஸ்டுக்கு அபிஷேக் லைக் செய்ததை ரசிகர்கள் பார்த்ததன் மூலம் இது விவாகரத்தே தான் என முடிவு செய்துவிட்டனர். பொன்னியின் செல்வன் படத்தின் இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆனதிலிருந்தே ஐஸ்வர்யா ராய்க்கு விவாகரத்து என பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக ஒன்றாக இருந்துவிட்டு தற்போது பிரிவது நன்றாக இருக்காது எனவும் ஆராத்யாவுக்காகவாது சேர்ந்து வாழலாமே என்றும் ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சிலரோ விவாகரத்து முடிவு சரிதான் என்றும் இனியாவது ஐஸ்வர்யா சந்தோஷமாக இருக்கட்டுமே என பதிவிட்டுள்ளனர். எது எப்படியோ சம்பந்தப்பட்ட அபிஷேக் பச்சனோ ஐஸ்வர்யா ராயோ இது குறித்து பேசினால் மட்டுமே உண்மை தெரிய வரும்.